மாதவிடாய் டைம்ல பெண்கள் எல்லாருமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. வீட்டுல இருக்க பெண்கள் வந்து ஓரளவுக்கு அதை பொறுத்துட்டு வந்து இருந்துருவாங்க. ஆனா ஒர்க்கு போற பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படும் போது ரொம்பவே உடல் ரீதியா வந்து பாதிக்கப்படுவாங்க. அதோட தான் ஒர்க் வேற அங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும். ஸோ அதனால பெண்களுக்கு வந்து மாதவிடாய் டைம்ல leave கொடுக்க மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து உத்தரவிடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல பொதுநல மனு வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த மனு இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு சொல்லியிருக்காங்கன்னா, மாதவிடாய் டைம்ல பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக நீங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து பெண்களுக்கு பாதகமா வந்து அமைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மாதவிடாய் டைம்ல ஒர்க் போற பெண்களுக்கு வந்து leave கொடுத்துட்டாங்கன்னா அங்க வந்து ஒர்க் வந்து பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம இது அரசோட கொள்கை முடிவுகள், அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிட முடியாது. என்னமா சம்பந்தப்பட்ட மனுதாரர் வந்து மத்திய பெண்கள் மற்றும் குழந்தை நலத்துறை அமைச்சகத்துல இந்த கோரிக்கையை வந்து முன்வைக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிடி.